அவன் உங்களே எடுத்துட்டானா?
ஆமா.
இப்ப அவன்கிட்ட போய் ஒரு காட்டு காட்டிட்டு வரேன்.
அசியம் பாரு.
என்ன உங்களுக்கு புரியலையா? அவனை நான் பார்க்க வேண்டிய விதத்துல பாக்குறேனா?
என்னவா இருக்கும்?
இல்லை, அவனை நீ எந்த விதத்துல பார்த்தாலும் அவன் ஒரே மாதிரி தான்டா இருப்பான்.
நான் சொல்றது புரியுதா இல்லைண்ணா? அவனை ஒரு கை பாக்குறேனுங்கிறானே, என்ன தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க?
லூசு பயல. அவன் ஒரு கையை பாக்குறதுக்கு ஏன் இங்க மெனக்கிட்டு போற? அவனுக்கு தான் ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கால் இருக்கு. இது ஏன் ஒத்த கையை மட்டும் போய் பாக்குற?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
உங்களுக்கு வாயில சனி இருக்குங்க. என்ன வாயிலே குத்தி இருக்கணும் அவன்.
ஏன் இப்ப அடி போயிட்டான்? என்ன பேசுறான்? அவன்கிட்ட போய் காட்டிட்டு வர்றாங்கிறான், அவன்கிட்ட போய் பார்த்துட்டு வராங்கிறான். பேசுறெல்லாம் அதிகமாவே பேசுறானே.
சரி சரி சரி.
இதை தானே சொன்னேன். இதுக்கு ஏன் கோவப்பட்டு போறான்? பைத்தியார பைய, பைத்தியார பைய.